கழுத்தி தாலிய நீ காவு கேட்டு நிக்கிறியே. எம்மா பட்டினிங்க விரதத்துக்கு சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா பெத்தவளே மனம் இறங்கு, பாசத்துக்குள் நீ அடங்கு. அம்மா கடல் நீயே கொதிச்சு புட்டா சூடாத்த நீரே காளி நீ மீனாட்சியா மாறம்மா. அம்மா கற்பூர தீபமேந்தி கைவிளக்கு போட்ட அந்த கற்பரசி வாழ்வை எண்ணி பாரம்மா. அடி பெண்ணினந்தா அது என்ன உன்னிடந்தா, வேண்டுவதும் உன்னிடந்தா. அது சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு, மக்களை காக்க என்னிடம் வந்து சத்தியம் பண்ணு. எம்மா முரண்டு முடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா. எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தி அணி காட்டாத காளி தேவி அம்மா. கொஞ்சம் மஞ்சள் அரைச்சி எடுத்து எம்மா அரைச்சி எடுத்து பூசி பூசி குளிக்க வச்சு உன்னை குளிக்க வச்சு உச்சி மல்லி மாலையும் கட்டி உன் கழுத்தில் போட்டு கும்பிட்டவ வாழ்வை காக்க வாடி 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 அம்மா. பூப்பதையும் காய்ப்பதையும் காப்பவளே அம்மாடி, காப்பவளே கொலை செஞ்சா கடவுளும் பொய்யாடி. அம்மா குங்குமத்தை கொடுத்த கையால் மங்களத்தை பறிக்கலாமா? கொலவெளி அம்மா நீ தோரபடி கேட்கலாமா? அம்மா புருஷ வர கேட்டு இங்கே ஒரு காலில் தவம் இருந்த ஆங்காட்டு காமாட்சி வாடியம்மா. அம்மா குடிசை முதல் மாடி வர குடும்பத்து பெண்களுக்கு காலையில்லா வாழ்க்கை இங்கே கேளியம்மா. அடி வந்து விடு, கோபம் விட்டு வந்து விடு, கோபம் போட்டு தந்து விடு. அடி வந்துடு வந்துடு நம்பிடு பத்தரை கத்திட இங்கே வந்திடம்மா வந்திடம்மா. முரண்டு முடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா. அம்மா அன்னைக்கென்ன உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா. அவன் ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை முடிச்ச, அவன் ஊத்தி வச்ச கூழ உன் நாக்கு ருசிக குடிச்ச. அடி சங்கரியே பைரவியே சத்துன்னு வரத்த எங்கிரியே, பாரு நீ பாரு அவன் தவிப்பத, மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத.
ஐயர்றா நாயே.
வாய்வற்றால் தொழாதெனில் மலர்மிசை ஏந்தினால் வானடி சேர்ந்தாய் இளமிசை நீண்டு வாழ்வாய். வேண்டல் வேண்டாமை இல்லநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. உள் சேருண்மையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ்த்துழுந்தால் மாட்டு பொறிவாயில் ஐந்தைத்தால் பொறி நீர் ஒழுக்கம் நெறி நின்றால் நீடு வாழ்வாய். தனக்கோமை இல்லாதார் தாழ் சேர்ந்தால் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தால் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோயில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாளை வணங்கா தலை.
உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். நீரின்றி அமையாது உலகின் யாராருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
நன்றே மறப்பது நன்று. உருண்டோ இல்ல இல்ல. ஒருவரின் தோற்றத்தை கண்டு இகழ்தல் கூடாது. ஏனெனில் உருண்டோடும் பெரிய தேரை காப்பது அதன் சிறிய அச்சாணியே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனில். மலர் மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்த மாட்டு. தனக்கோமை இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லா உறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வழங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பே வானின்று உலகம் வழங்கி வருதலா தானமில்தம் என்று உன்ற பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீ உலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. ஏரினுளார் உழவர் புயலென்னும் வாலி வழங்குன்றிக்கால். எடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கி எடுப்பதும் எல்லாமலை. விசும்பின் துளிவிழி அல்லா மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தளிந்த லிலி தானல்கா தாவி விடின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்தில் நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறி வைய துறந்தாரே எண்ணிக்கொண்டற்று. இடுமை வகை திறந்து ஈந்த அறம்பூணான் பெருமை பெருகிற்று உலகு. உடனென்னும் தோட்டியாம் ஓரெங்கும் காப்பான். சார்பின் மறைத்து மறவர்க்க மாசற்றால் தேன்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழிவிறப்பு முள்ளுவார் கங்க விழுமம் துடைத்தவன் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றனா இன்னா சேனும் அவர் செய்த கொன்று நன்று உள்ள கெடும். என் நன்றி கொண்டார்க்கும் யூண்டாம் உள்ள நன்றி கொன்ற மகற்கு.
மேலையா கவிதை போட்டிக்கு பேர் கொடுத்த எஸ் பிரேம்குமார் விழா மேடைக்கு உடனே வரும்படி மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். இதுதானே கவிதை போட்டி தான் சொல்லியிருக்கேன். எஸ் பிரேம்குமார் கவிதை போட்டிக்கு எஸ் பிரதாப், பி பிரசாந்த், அடுத்து வினோத், அடுத்து அபிஷேக், அபினேஷ், அடுத்து பிரகாஷ். 6 நபர்களும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சொற்கள் நான். அம்மா நீ மலை, அந்த மலையின் சாரல் நான். அம்மா நீ வானவில், அந்த வானவில்லின் வர்ணம் நான். அம்மா நீ கடவுள், அந்த கடவுளின் படைப்பு நான்.
கல்லிலோ மர கட்டையிலோ மண்ணிலோ இல்லை, மனிதன் உணர்ச்சிகளிலும் எண்ணங்களிலும் தான் நம்பிக்கை. விடியும் என்று விண்ணை நம்பு, முடி என்று உன்னை நம்பு. அம்மா, உலகில் உன் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாத ஒரே ஜீவன் ராணுவ வீரன். ராணுவ வீரன் குண்டுகளை நெஞ்சில் முத்தமாய் வாங்கிவிட்டு ராணுவ வீரன் குண்டுகளை நெஞ்சில் முத்தமாய் வாங்கிவிட்டு போராடி இந்தியா தாய்மடியில் மடிந்து கிடக்கிறான். காதல் காதல் என்பது கார் மாதிரி, இருக்கிறவனுக்கு செலவு, இல்லாதவனுக்கு கனவு.
வாடி விடுவாய். சோகத்தை நினைக்காதே, சோர்ந்து விடுவாய். காதலை நினைக்காதே, கவிர்ந்து விடுவாய். உன்னை மட்டும் நினைத்து பார், வெற்றி பெறுவாய். வெப்பத்தில் தெரியும் குளிர்ச்சியின் அருமை, தோல்வியில் தெரியும் வாழ்க்கையின் அருமை. வேர்வை சிந்தி உழைத்திடு, உயர்வை எண்ணி வாழ்ந்திடு. காற்றுக்காக கதவை திறந்து வைத்து உறங்கிவிட்டேன். விடிந்து பார்த்தால் என் இதயத்தை காணவில்லை. திருடிச் சென்றது நீ என்பதால் திரும்ப கேட்க மனமில்லை. பரவாயில்லை, அது உன்னிடமே இருக்கட்டும் பத்திரமாய். நம் மீதான காதலை அதில்தான் ஒளித்து வைத்திருக்கிறேன். யாரு கண்ணிலும் படாமல் பார்த்து கொள்வாய் என்று நம்புகிறேன். விட்டு விட்டு துடிக்கும் என் இதயங்களில் விடாமல் துடிக்கும் உன் நினைவுகள். துடிக்கின்ற இதயங்களை விட நடிக்கின்ற இதயங்கள் அதிகம். காந்தி உழைத்தார் நாட்டுக்காக, மக்கள் உழைத்தனர் காந்தி நோட்டுக்காக. பொங்கலுக்கு விடுமுறை இல்லை, ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி இல்லை, காவேரியில் தண்ணி இல்லை, மீனவர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஏடிஎம்மில் நோட்டு இல்லை, இனி எவனுக்கும் ஓட்டு இல்லை.
நாம் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் நம் தாயின் கருவறை. அப்துல் கலாம். கனவு காணுங்கள், ஆனால் நம் தூக்கத்தில் காண்பது அல்ல, தூக்கத்தில் காண்பதல்ல.
அன்பே எந்த நாருயிரே, நீ இல்லாத வாழ்வும் வெறுமையடி. கார்குழலும் அந்த மலை துளியும் உன்னை தழுவிடும் போதுந்தன் ஞாபகமே. விழி மூடினால் நீயும் வருகிறாய், விழி திறக்கையில் என மறைகிறாய். பிரிவினால் நம்மை அறிகிறோம், அறிவாதால் பின்பு இணைகிறோம். ஒரு கணமே இந்த பிரிவையும் இங்கே ஒரு யுகமாகவே காண்கின்றோம். என் கண்களில் வழியும் நீர் துளியா ஓர் துளி துளியாய் உன்னை காண்கின்றேன்.
ஏ அருணே, தண்ணி ஒன்று சொல்றா.
நீ இல்லை என்றால் நானும் இல்லை இங்கே, என் சுவாசமும் நீதானே.
மச்சான், தண்ணி ஒன்று சொல்றா.
நம்மை அறிகிறோம், அறிவாதால் பின்பு இணைகிறோம். உன் பாடலில் என்னை மறந்தேன் அன்பே, உந்தன் வழி வாழ்ந்தேன், இதயம் நோகும் உன்னோடு நானே, அன்பே எல்லாமே சத்தியம் தானே. நீ எனது வழி, நான் உனது வழி, நாம் இருவரும் ஒருவரன்றோ. விழி மூடினால் நீயும் வருகிறாய், விழி திறக்கையில் எனும் மறைகிறாய். பிரிவினால் நம்மை அறிகிறோம், அறிவாதால் பின்பு இணைகிறோம். இது நீ என்றோ இனி நீ என்றோ, என் வாழ்க்கையும் நீ என்றோ, நீ என்றோ இது நீ என்றோ, என் சுவாசமும் நீ என்றோ.
இரு கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்சின் உறவின் தேடல், இல்லாத வண்ணம் நானா, இறைவா உன் நியாயம்தானா? விதியா கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். பூமியிலே மீண்டு வந்து பொன்னகையா காய்க்குமா? நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் வளருமா?
4, 5, 5, 5, 5, silver, 6, babu, 7, 5, 6, 11, Jupiter. Johnny, Johnny, yes Papa. Eating sugar, no Papa. Telling lies, no Papa. Open your mouth, eyes are blue. Lovely too. Teachers, I say yes. நாட்டுல காதல் தாகி பாதியாக பதாகி.
அவ்வளவுதானே?
9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 19, 30, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50.
காய்கறி காய்கறி வாங்கலையோ? காய்கறி, அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு, முள்ளங்கி, கேரட்டு, காய்கறி வாங்கலையோ? காய்கறி நல்ல காய்கறி, விலை கம்மி தாங்க, பூச்சி இல்லாத காய்கறி, நல்ல காய்கறி. காய்கறியோ காய்கறி, காய்கறி வாங்கலையா? காய்கறி.
காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்தா ஒருத்தர் கூட வாங்கலையே.
காரு காருக்குள்ள யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன தந்தாங்க? ரோசா பூ தந்தாங்க. நன்றி.
ராமபக்தனை உன்னனை போமே, சூழ்வினை அகல அவன் பதம் நாடு, வாயு மைந்தன் ஹனுமான் புகழ் பாடு. ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீ ஆஞ்சநேயா அருள் தருவாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, வாயு மைந்தனே ஆஞ்சநேயா, அஞ்சனை அஞ்சனை மகனே ஆஞ்சநேயா, சுவரூபம் ஸ்ரீ ஆஞ்சநேயா, வானர கோணே ஆஞ்சநேயா, மகாவீரனே ஆஞ்சநேயா, ராமபக்தனே ஆஞ்சநேயா, ராமர் போற்றும் ஆஞ்சநேயா, அருள் தருவாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா. ஆழ்கடல் அடக்கி நாணமளிக்க உள் சிறுத்தாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா, வாயில் புகுந்தே வெளியே வந்தாய் ஜெய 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 ஸ்ரீ ஆஞ்சநேயா. காணவில்லை சங்கீதினி நீட்டிய தாயே ஸ்ரீ ஆஞ்சநேயா, அடியோடு மலையை சுமந்தாயே ஜெய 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 ஸ்ரீ ஆஞ்சநேயா. சஞ்சலம் போக்கிடும் தெய்வமும் நீயே ஜெய ஜெய ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீ ஆஞ்சநேயா, அருள் தருவாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீ ஆஞ்சநேயா.
இல்லை என்றும் அன்புடன் வாழ்வோமடா. மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணியன் பாரதியார்.